மாரி செல்வராஜோட வாழை படத்தை பார்த்துட்டு டைரக்டர் பாலாவே கண் கலங்கிட்டாரு. உண்மையிலே இந்த படம் அவ்வளோ ஒர்த்தா இருக்கா அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்துல வந்து ஒரு சின்ன பையன் வந்து வரான். அந்த பையனுக்கு வந்து அப்பா இல்லை, அம்மாவும் அக்காவும் மட்டும்தான் வந்திருக்காங்க. இந்த பையன் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கான். இவங்க அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்களோட குடும்பத்தை வந்து காப்பாத்துறாங்க. என்ன மாதிரி வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, வாழைத்தாரை வந்து சுமந்துட்டு வந்து அது மூலமா வர கூலியை வச்சுதான் இவங்களோட குடும்பத்தை வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி என்னதான் இந்த பையன் ஸ்கூல் போனாலும் வாரத்தில் சனி ஞாயிறு லீவ் விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு நாட்களில் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக இந்த பையனை கூப்பிட்டு போய் வாழைத்தார் சுமக்க விடுறாங்க. ஆனால் அது வந்து அந்த பையனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்ன என்னை இப்படிலாம் வந்து பண்ண விடுறாங்க, நான் பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போய் ஜாலியாக இருப்பேன், இப்படிலாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே அந்த ஒரு விஷயத்த வந்து வெறுக்கிறான். அதே சமயத்தில் இந்த பையன் வந்து ஸ்கூலுக்கு போகும்போது ஸ்கூலில் உள்ள ஒரு டீச்சரை வந்து லவ் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பண்ணுறான். ஒரு நாள் இது மாதிரி அவங்க அம்மா கம்பல் பண்ணி வாழைத்தாரை சுமக்க கூட்டு போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நான் வந்து ஸ்கூலில் போய் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடி வந்துடுறான். அந்த மாதிரி அவன் ஓடி வந்ததுக்கு அப்புறம் மோசமான சம்பவம் ஒன்று நடக்குதுங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்றத காட்டுறதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. உண்மையிலே இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட கதையை விட இந்த படத்தை எடுத்த விதம் தாங்க எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியம். ஏன்னா வாழைத்தாரை சுமக்கிற மாதிரி காட்சிகள்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த சீன்ஸ் எல்லாமே பயங்கர எமோஷ்னலாக வந்து கனெக்ட் ஆகுது. சரி, எவ்வளோலாம் வந்து கஷ்டப்பட்டு இந்த வேலையை வந்து செய்கிறாங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தை வந்து காப்பாத்துறாங்களேன்னு சொல்லி அவங்களோட கஷ்டத்தை வந்து அப்படியே நம்ம கண் முன்னாடி mari selvaraj அவர்கள் காட்டிட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர நிறைய கேரக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்த வேலையை ரொம்ப கரெக்டா சூப்பரா வந்து பண்ணி அப்படியே அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லா கேரக்டர்ஸுமே இந்த படத்துல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இந்த படத்துல எல்லாமே பாசிட்டிவ் தானா, எதுவுமே நெகட்டிவ் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்துல ரொம்ப நெகட்டிவா இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பையன் வந்து ஸ்கூல்ல உள்ள ஒரு டீச்சரை லவ் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஓவர் டூ ஆகிற மாதிரி வந்துருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி சீன்ஸ் வைக்கிறது ஆல்ரெடி எத்திக்கலா வந்து தப்பு. இப்படி இருக்கும்போது வந்து இந்த கொஞ்சம் இந்த மாதிரி சீன்ஸை வந்து ரொம்பவே ஓவரா காட்டுற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பர்சனலாக வந்து ஃபீல் ஆச்சு. இதை தவிர அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ்லையும் கடைசி பதினஞ்சு நிமிஷம் வந்து கொஞ்சம் இழுத்தாங்களோ அப்படின்னு வந்து தோணுதுங்க. ஏன்னா கிளைமேக்ஸில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடியே அந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து படத்தை முடிக்காம கடைசியில கொஞ்சம் லெங்க்த்தியா போன மாதிரி வந்து இருந்துச்சு. இதையெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் இன்னும் ஒரு சிறப்பான படமா வந்திருக்கும். இந்த படம் யாருக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, எனக்கு படம்னா எமோஷ்னலாக கனெக்ட் ஆகணும், எமோஷ்னலான சீன்ஸ் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இல்லை ஒரு சில பேர் இருப்பாங்க, நானே படத்துக்கு போகிறதே என்டர்டெயின்மெண்ட்காண்டி தான் வந்து போகிறேன், படம் பார்த்தேன் அப்படின்னா அது வந்து ஃபன்னாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த படம் வந்து செட் ஆகாது. நீங்கள் ஆல்ரெடி இந்த வாழை படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.